கேரளாவில் அரை நிர்வாணத்தோடு பொதுமக்களுக்கிடையே நடந்து இடையூறு ஏற்படுத்திய வழக்கறிஞரை போலீசார் கைது செய்தனர். அஞ்சல் பகுதியைச் சேர்ந்த லிஜி பாப்பச்சன் இடுப்பில் துண்டு மட்டும் அணிந்து கொண்டு அடிக்கடி சாலையில் சென்றுள்ளார். இதனால் இடையூறாக இருப்பதாக பொதுமக்கள் சார்பில் போலீசாருக்கு புகார் அளிக்கப்பட்டது. லிஜி பாப்பச்சன் வழக்கறிஞர் என்பதால் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில் தன்னை படம் பிடித்த செய்தியாளர் மீது லிஜி பாப்பச்சன் சூடான தேநீரை ஊற்றிய ஊற்றியதை தொடர்ந்து அவரை போலீசார் கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.